நீங்க ஊத்தி அது கொஞ்சோண்டு தான் ஊத்திக்கோ. இன்னும் கொஞ்சம் ஊத்துங்கக்கா. அது சாம்பார் கலந்து கலந்து.
நான் வாழ்ந்தாலும் காலும் கூடதான் கண்ணுக்குள்ள நிக்கிறேன் காதலே ஒத்தையா
ம்.
துடிக்கிற.
ம்.
பொண்ணோட அம்மா அப்பா
இப்போ கொஞ்சம் நான் டெவலப் ஆயிட்டேன். சாம்பார் இருக்குது. நீங்களும் சாம்பார்.
நான் வைக்கிறதுக்கு நீங்க உங்களுக்கு பரவாயில்ல.
நான் எப்பயிலேருந்து ரசம் நான் வைக்கிறது நல்லா தானே இருக்கும்.
ரோபின்சன் இந்தியா ஹாய்ங்க ஹாய்ங்க. Linda
இப்போ கொஞ்சம் டெவலப் ஆயிடுது.
hi hi.
அந்த மிளகு, சீரகம், பூண்டு, வரமிளகா, தக்காளி, உப்பு இதெல்லாம்
Harjeet Singh hi hi. Hi beautiful girl hi. Balasubramaniam எஸ்டாஸ் me Linda Nayakan ஹாய்ங்க hi. Super hi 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 hi. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுங்க. கார்த்திகா ஆயக்கா ஹாய். பிரதீப் ஹாய்.
Like done. Thank you so much. Balasubramaniam super, thank you. Today is Children's Day. யாருடைய பிறந்த நாளை நாம் குழந்தைகள் தினமாக கொண்டாடுகிறோம் சொல்லுங்க பார்க்கலாம். காளிதாசன்
தக்காளி ரசம்னா இப்ப போட வேண்டிய எல்லா திங்ஸும் பண்ணணும்.
கண்ணதாசன் கவிதை. To dance reel for Chillax Chillax song from
தக்காளி lemon ரசம்னா எல்லாமே போட்டு. ஆமா ஆமா,
Chillax Chillax Velayutham movie.
இங்க பாருங்க, ஒரு தக்காளி
Chillax Chillax Chillax. ஓகேங்க ஓகேங்க.
சொர கட்டு
இது போன்ற மய மனநோயாளிகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள்.
கொதிக்க விட்டோம்னா விட்டோம்னா
சுல்தான் யாருங்க? என்னாச்சு? சேலமணி ஹாய். ஏன் என்னாச்சு?
நான் மாத்திரை வாங்கி கொடுத்த மாத்திரையே முழுங்கல.
ஹாய். மனநோயாளிகள்லாம் அதிகமாயிட்டே இருக்காங்களாமே.
ரொம்ப அசால்ட்டா இருக்கு.
சார் ரொம்ப வருத்தப்படுறாரு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மாத்திரை மட்டும் அன்னைக்கு நைட் வாங்கி
Wow, looking glow super sister. உங்க நேம் சொல்லுங்க.
மாத்திரை சத்து மாத்திரை மட்டும் இல்ல.
புவனேஸ்வரி தான் என்னோட நேம். மன்மதன் டாடா மன்மதன் ஹாய் மன்மதன்.
போட்டு வச்சிருந்தாங்க. நான் என்ன சின்ன
நீங்க எந்த ஊரு சொல்லுங்க. திருப்பூருங்க.
செல்லுல என்னமோ பொடி மாதிரி டிவில அதெல்லாம் சாப்பிட ஏக்கா
அசன் திருப்பூர்.
பாத்ரூம் போடுன்னாரு. டவர் கிடைக்கும் போயிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க.
ஊர் எங்கன்னா கேரளா.
இந்த காலைல கீரை பாத்ரூம்
நாங்க திருப்பூர். உங்க hair style smooth super.
நான் தான் அப்புறம்
Salem Mani hi. ஹாய்ங்க. I am also குட்டி.
phone
What time also. திருப்பூர்ல இருக்கீங்களா? திருப்பூர் ஏஞ்சல் வணக்கம்.
தோசை தோசைலாம் ஊத்தி குடுத்தேன்க்கா.
நாகராஜ் வணக்கம். திருப்பூர்ல ரூம் எப்போ போடலாம்? நீ போய் போடுறா. உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சியெல்லாம் கூட்டு வா, ரூம் போடலாம். I am single, age twenty nine, own business. Okay. Salem okay.
அதை செஞ்சதுக்கு என்ன
நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க சொல்லுங்க. சிங்கர் டெய்லருங்க.
கொழுப்பு வந்துடா இப்படியே உடனே இந்த உடம்பு யூடியூப்ல இருந்து இந்த மூணு நாள் அவங்க அம்மா போய் நைட்டு என்ன சாப்பிட்டு கீரை குழம்பு ஊற்றி ஆம்லேட் போட்டு சோறு வச்சு எங்க அம்மா
நாவல்ல உங்க ஃபேமிலியில எல்லாரையும் வர சொல்லு, ஒட்டுக்கா போடுவோம்.
சொன்னா
நீங்க என்ன டைட்டில்?
போடலை வாங்கி தரியா? போஸ்பாண்டி பரமக்குடி.
நீங்க என்ன டைட்டில்?
நினைப்பதெல்லாம்
நடந்து விட்டால் தெய்வம் வேறு.
ஏ நினைத்த வாழ்க்கை யாருக்கும் அமைவதில்லை. டேய் ரெஸ்பெக்டா பேசுங்கடா.
நம்ம பார்த்து
டூ இயர்ஸ்க்கு முன்னாடி தாம்பரம் சிஎம் ரோட் பக்கம், கேம் ரோட் பக்கம் தான் என்ஜேஎன் வேலை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு அந்த ஏரியாலாம் தெரியாதுப்பா. பேசவே பேச முடியாது. நீ பக்கத்துல ஆளை வச்சிருப்ப. ஆள் இல்லைங்க, எல்லாரும் இங்கே தான் இருப்பாங்க. இது கம்பெனி இல்லையா? அழகு அழகியே நீ போஸ் பாண்டி பரமக்குடி. கேமரா கிளாரிட்டியா இல்லப்பா. என்னாச்சு? தொடச்சு இருக்கு. கேமரா கால் கிளாரிட்டியா தான் இருக்கு. போஸ் ஹாய். நான் பரமக்குடிக்காரன் தான். பரமக்குடி கிருஷ்ணா தேட்டர். பரமக்குடிலாம் நான் வந்தது இல்லப்பா. கமலஹாசனோட சொந்த ஊர் தானே பரமக்குடி. ஆனா நல்லா இருக்குமா? பாபநாசம் தான் நல்லா இருக்கும். பரமக்குடி எப்படி இருக்குன்னு தெரியல. அக்கா எப்போ பண்ணுவீங்க? நான் சொல்றது சில்லாக்ஸ் லாக்ஸ் பாடலுக்கு ரீல் பார்ப்போங்க பிரதீப். டைம் டைம் கிடைக்கும் போது பண்ணுவோம்.
பாருங்க வருகிறது.
Chakrakumar hi hello, very long seeing you back. Yes, hope you sweet as candy. Thank you thank you. ரொம்ப நாளாச்சுங்க, வாங்க. என்னோட அழகான தேவதையே சிவா, வணக்கம் சிவா. எப்படி இருக்கீங்க சிவா? சிவ சிவாய. எப்பா இன்னைக்கு காலையில சரியான மழைப்பா வீ இங்க திருப்பூர்ல. எனக்கு தெரியாது, நல்லா தூங்கிட்டு இருக்கேன். அப்படியே எந்திரிச்சு மணி பார்த்துட்டு அப்படியே இப்படி பார்த்தா அப்படியே அடிச்சு ஊத்துது மழை. புவனேஷ் தங்கம் ஷார்ட்ஸில் போய் பாரு எத்தனை மெசேஜ் போட்டிருக்கேன்னு. எதுக்குடா இப்படி பண்ற? பாக்குறேங்க. ஏங்க தப்பா நினச்சிக்காதீங்க, என்னோட சூழலை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. Premkumar hi sister, okay. உங்க இன்ஸ்டா ஐடி சொல்லுங்க ப்ளீஸ். புவனேஸ்வரி புவனேஸ்வரி எல்லார்கிட்டயும் என்னோட இன்ஸ்டா ஃபாலோ பண்ண சொல்லுங்க. புவனேஸ்வரி புவனேஸ்வரி பியூவிஏஎன்எஸ்டபிள்யூஆர்ஐ பி, இந்த பி ஓபிக்கு வரும்ல அந்த பி. உங்க ரீல்ஸ் வீடியோ வேற level. Thank you so much.
உங்க ஃபிட்னஸ் நைஸ். நான் ஃபிட்டா இருக்கேன்னா சரி. கழுவலாம். மலேசியாவில் இருக்கிறேன் நான். உங்களை டெய்லி பேசணும். உங்க வா உங்க வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பா? நான் எப்போங்க உங்ககிட்ட பேசுனேன்? அக்கா எப்போ பண்ணுவீங்க? ஐயா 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 அப்பா, டைம் இருக்கும்போது பண்ணுவோம்ப்பா. கேட்டதுவே ரிப்பீட்டட் போடாத, உனக்கு வேற கேள்வியே இல்லையா? ஹாய் ஹாய். கொஞ்சம் நீங்கள் வெயிட்டு தான், பட் நைஸ். என்னங்க பண்ணுறது? உலகத்தில் நம்ம நினைக்கிறதெல்லாம் கண்டிப்பாக நடக்காது.
வண்டி ஓட்டிட்டு போகும்போதுன்னா பஸ் பாருங்க.
சீ சீனி இல்ல சீனி.
திட்டிட்டு போனான். அறிவே இல்லையான்னு திட்டிட்டு போனான். ஏதோ சோத்து திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியான்னு கேட்டு போயிட்டான்.
யார யார?
எங்க அம்மா வண்டியில உட்கார்ந்து எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. வண்டி நிப்பாட்டுன்னு சொல்லாது.
நான் இலங்கை. ஓம் ஓம்.
எங்க பஸ் எங்க அம்மா வண்டி நான் வண்டி நிறுத்தி நான் நல்லா போறேன்னு சொன்னா எங்க அப்பா வண்டி வந்து இப்படி இருக்கு பஸ்.
இன்ஸ்டா வீடியோ ஸ்லோவா சொல்லுங்க. புவனேஸ்வரி. ஓபிக்கு வரும்ல பி, அந்த P P U V A N E S W A R I Bhuvaneswari.
அதனால எங்க அம்மா தான் உட்கார முடியல. அப்புறம் நீ ஓரமா நீ நிறுத்தி நான் வந்து நல்லா உட்காந்துக்கிறேன்னு சொன்னா கூட பரவாயில்ல. எங்க அம்மா அப்படியே அப்படி இருந்து இப்படி இருந்து இப்படி இருந்து அப்படி இருந்து இந்த பஸ்காரன் முக்கூட்டில இருந்து கோயம்புத்தூர் வண்டி.
உங்களுக்கு இந்த லைவ் சாட்டிங் மூலம் எவ்வளவு வருமானம்? ஒரு வருமானம் வரல. Cute look but not used in society.
அப்புறம் நீ ஏதோ சோத்து திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியான்னு.
ஏன் அழகா இருந்தால் சொசைட்டிக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணுமா? அழகா இருந்தால் என்ன பண்ணணும் சொல்லுங்கள்? க்யூட் லுக் வச்சுட்டு இந்த சொசைட்டிக்கு என்ன சொல்லணும் சொல்லுங்கள்? நீங்கள் ரொம்ப சிம்பிளாக இருக்கீங்க, மேக்கப் போடாத போட மாட்டீங்களா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Thank you Siva. உங்களை
இதே மிஷின் இப்படி போத்தி வச்சிருக்கீங்க.
ஐ உங்கள் முகம் அழகு ஆன்ட்டி. என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா, என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா. உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா. Hi Kalidas, hi.
சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவா சிவ சிவ சிவாய. என்னப்பனல்லவா என் தாயும் அல்ல, பொன்னப்பனல்லவா பொன்னம்பலத்தவா. ஐ
பரவாயில்ல,
நம சிவாய நம சிவாய. கண்டிப்பா நீங்க இலக்கு இலங்கை வாங்க. ஏய், நானே இலங்கையில இந்த ஒருத்தர் வீடியோ போடுவாங்க ஃபேஸ்புக்கில். அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லேடி தான். இலங்கையில பாவம் கீ வெளியில அந்த பழங்கள்லாம் விற்பாங்கல்ல, அவங்கள பார்த்தா அவங்க வந்து ஹெல்ப் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த வீடியோ நான் நிறையா பார்ப்பேன். அப்போ நான் நல்லா இருக்கும் அந்த அந்த ஏரியாவே சூப்பராக இருக்கும். நீங்களும் சூப்பர், உங்க வாய்ஸும் செம்மையா இருக்குங்க. Thank you Siva. ஒன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. ரெண்டாந்திருப்படி சரணம் பொன்னையப்பா. இந்த பாடலாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நேத்து கூட ஏஆர் ரகுமானோட வந்தே மாதரம் சாங் கேட்டுட்டே போனேன். தெரியல, திடீர்னு தோணுச்சு கேட்கணும்னு. இங்கும் அங்கும் இங்கும் அங்கும் சுற்றி சுற்றி தீரிந்தே, சின்ன சின்ன பறவை போல் திசை எங்கும் பறந்தே, வெயிலிலும் மழையிலும் வெட்டுப்பட்டு அலைந்தே, முகவரி எதுவென்று முகம் தொலைந்தே, மனம் பித்தாய் போனதே, உன்னை கண்கள் தேடுதே, தொட கைகள் நீளுதே, இதயம் இதயம் துடிக்கிறதே, எங்கும் உன் போல் பாசம் இல்லை, ஆதலால் உன்மடி தேவையே, தாய் மண்ணே வணக்கம். ஏங்க நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க. நம்மளா சத்தியமா சொல்றேன், இந்த தமிழ்நாட்டுல பிறந்ததுக்கு நம்ம ரொம்ப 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 இவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா? இவ்வளோ ஃப்ரீடம்மு, இவ்வளோ ஜாலி, இயற்கை, சாப்பாடு, தண்ணி, எல்லா வசதியுமே தமிழ்நாட்டில் தாங்க நமக்கு கிடைக்கிது. நான் அதர் மாநிலங்களில் வீடியோ போடுறத பார்த்தா அம்மா, அந்த ராஜஸ்தானுன்னு ஒரு இடத்தெல்லாம் பார்த்தேங்க வீடியோவில். என்னால் முடியலங்க. கண்டிப்பாக நார்த் இந்தியாவில் நம்ம சவுத் இந்தியான்றதுல நம்ம பெருமை கொண்டுக்கணுங்க, அப்படி இருக்கு. இலங்கை வாங்க, உங்கள் ஜிபே நம்பர் கொடுங்க. கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, இலங்கை வரேங்க. பொட்டு அழகா இருக்கு மேடம். Thank you Shankar.
மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் பிறந்ததுக்கு அமௌண்ட் சென்டு பண்றேன். அமௌண்ட் சென்டு பண்றியா? ஷியாமே, ஷியாமே,
அக்கா.
உன்னோட நம்பர் கொடுத்துரு. அமௌண்ட் சென்டு பண்றாங்களா, அதுல வருதான்னு பாரு.
ஆ சொல்லுங்க. ஒருத்தர் இரநூறுவா கேட்டார்.
ஹலோ அக்கா, நான் உங்கள் காதலன் அன்பு. உண்மையிலே செக் பண்ணுவோம் அம்பு ஷியாமு. நம்ம இப்படிலாம் சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நம்ம செக் பண்ணோம், உண்மையிலே வந்து அமௌண்ட் சென்டு பண்றாங்களான்னு.
நம்பர் சொல்லுங்க. ஆ. பண்ண சொல்லுங்க.
அக்கா உங்களை நான் லவ் பண்ணலாம்னு இருந்தேன். நம்பர் சொல்லக்கூடாது, ஸ்கேன் மட்டும் காட்டணும் ஷியாம், புரியுதா? ஸ்கேனர் ஸ்கேனர் காட்டணும். ஆனா என்கிட்ட இருக்கு ஸ்கேனர், தெரியுமில்ல? நாங்க கடை வச்சிருந்தப்போ இருந்துச்சு. போய் நீங்க இலங்கை வாங்க ஆண்டி, நான் அனுப்பி விடுறேன், நீங்கள் என்னை காதல் பண்ணுங்க ஏஞ்சல். அன்பு தொல்லை. மணிகண்டன் ஹாய். பா நம்ம எல்லாம் என்ன செய்யலாம்னா, நம்ம யூடியூப்ல இருக்க நண்பர்களே கொஞ்சம் நல்லா வசதியான இருக்கு. நான் வசதி இல்லைங்க, நான் மிடில் கிளாஸ் தான். இருந்தாலும் என்னை போன்று அல்லாமல் கொஞ்சம் என்னை விட வசதியானவர்கள் யாராவது இருந்தீங்கன்னா ஸ்கேனர் காமிங்க ஆண்டி, ஸ்கேனர் காமிக்கவா. ஏப்பா நீ என்ன சும்மா சொன்னேன்டா, சும்மா சொன்னேன். நீங்கள் அமௌண்டெல்லாம் போட வேணாம், யாராவது இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க, அதுவே போதும். வணக்கம் மகளே, வாழ்த்துக்கள். வாங்க ஐயா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்த்து லைவ்ல வந்து. சின்னையா வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாத்தியார் ஐயா, வரவேற்க வந்தோம் ஐயா. ஹாய் செல்லம். அரசு ஹாய்ங்க, ஹாய்ங்க, ஹாய் அக்கா, ஹாய் மகாராஜா. வெள்ளைச்சாமி ஹாய். தங்கச்சி வா, லவ் பண்ணுவோம். அன்பு தொல்லை. தங்கச்சியை லவ் பண்ணுவீங்களா? சரிங்க, சூப்பர் மகளே. ஏன்னா நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும், மந்த்லி மந்த்லி ஒரு ஐம்பது பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட்டு ஐம்பது பேர் ஸ்டார்ட் பண்ணும்போது ஐம்பது பேருக்கு ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சம்பாதிக்கிற மணிலேருந்து எல்லாரும் ஒரு சும்மா ஒரு கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து வச்சு எல்லாருக்கும் உதவி செய்யணும். அரசூர் ஹாய் செல்லம், ஹேர் சூப்பர். சரியா?
இன்னைக்கு காலையில் நான் வந்து மழை ஓவராக வந்துட்டு இருந்துச்சு. ஜிஹெச் பக்கம் வர்றேன் பாவம். அங்கனக்குள்ள அந்த மதிலோ மதில் ஜிஹெச்சை ஒட்டி இருக்கிற இதுல எல்லாம் படுத்திருக்கிறவங்கலாம் அப்படியே நனைஞ்சு அந்த மேலே உள்ள இதெல்லாம் ஸ்கேனர் காமிங்க, நான் நான் பணம் அனுப்பி வைக்கிறேன். வேணாம் பணம், சும்மா சொன்னேன்ப்பா. அழகா இருக்கீங்கப்பா, very nice face, thank you. உங்கள் லிப் சூப்பர், thank you. பணமெல்லாம் வேணாங்க, பணமெல்லாம் கடவுள் நமக்கு ஏதோ ஆரோ முறையில் தான் வச்சிருக்கிறாரு. சம்பாதிக்கிறதுக்கான தெம்பெல்லாம் இருக்குது. சரியா? நான் சும்மா உங்களை கலாய்க்கிறதுக்காக சொன்னேன். ஆனால் அவனும் அப்படி சொல்கிறீங்களா ஜிபே நம்பர் கொடுங்கன்ட்டு, அதனால நான் அப்படி சொன்னேன். சரியா? தப்பாக எடுத்துக்காதீங்க, எதையுமே தப்பாக யோசிக்காதீங்க தயவு செய்து. உங்கள் பணத்தை வாங்கி நான் ஒன்றும் பண்ண போகிறது. I love you அக்கா. I love you too. Hi. இனிய மதிய வணக்கம் மேம். சாப்பிடலாம். உங்கள் வீடியோ அனைத்தும் ரொம்ப பிடிச்சிருக்கு. மாரிமுத்து தெய்வானை, திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர். ரொம்ப நன்றிங்க. புரியுதா? சும்மா ஏதாவது இந்த மாதிரி பேசி அதில் ஒருத்தன் போட்டிருக்கான் பாரு, ஏன்டா இப்படி போடுறீங்க? அசிங்க. ஒரு ஒரு பொண்ணை பேசுறதுன்னா ரவுண்டு கட்டிக்கிட்டு வரீங்க இல்லையா? பேசு. நான் சும்மா பாட்டுக்கு அந்த பையன்கிட்ட சொல்லிட்டு, உழைக்காம சாப்பிட்ற ஒரு ரூபா கூட ஒட்டாதுன்றது தான் என்னோட. நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தாலும் அது எனக்கு நிரந்தரமாக இருக்காது. புரியுதா? நான் சம்பாரிச்சு நான் கஷ்டப்பட்டாதான் எனக்கு அது பலன் கொடுக்கும். நீங்கள் சும்மா கொடுக்குற காசெல்லாம் யாருக்கும் பலன் இருக்காது. உங்கள் வீடியோ பிடிச்சிருக்கு, உங்களையும் பிடிச்சிருக்கு. Thank you Siva. நினச்சா சினிமா ஃபீல்டுக்குள்ளே போங்க அக்கா, பார்க்க ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க. எனக்கு ஒரு ஆஃபர்லாம் வந்துச்சு இன்ஸ்டாகிராமில், ஒரு நண்பர் தான் போட்டிருந்தாங்க. பட் எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைப்பா. லைக் பண்ணிட்டேன், லைவ் வாட்ச் பண்ணுங்க, சைலண்டாக வாட்ச் பண்ணாதீங்க. நல்லதே பேசுவோம். லைவ் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே ப்ளீஸ். என்னன்னா ஒரு ஃபீல்டுக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா நம்ம மார்க்கெட் இருக்கிறோம். சும்மா அந்த உலகத்தின் பார்வைக்கு தெரிஞ்சுட்டு அடுத்து நம்ம எங்கேயுமே வேலைக்கு போக முடியாது. இந்த சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க பாருங்களேன். நான் மாதம் ஆயிரம் அனாதை குழந்தைகளுக்கு அனுப்பி வைக்கிறேன். முகவரி வேணும்னா யாரும் அனுப்ப முடிந்தால் அனுப்புவோம். வா, சூப்பருங்க சூப்பருங்க ஐயா. உங்களுக்கு பேபி இருக்கா? இல்லைம்மா. எந்த ஊர் சொல்லுங்க? திருப்பூருங்க.
ம். நீங்க நினைச்சா பெரிய ஹீரோயின் மாதிரி ஆக வாய்ப்பு. நானா ஹீரோயினா? என்னப்பா அப்படி பேசுற? கொஞ்சம் ஒரு சின்ன லெவலா சொல்லு. ஹீரோயினுக்கு போயிட்டீங்க. பாலமுருகன் ஹாய். சின்ன சின்ன வேடத்துல வந்தவங்க, குணச்சித்திரமா வந்தவங்க இன்னைக்கு வந்துட்டு வேலைக்கு போக முடியாம, ஏன்னா ஒரு ஃப்ரேம் ஆயிட்டோம் நம்ம. மேம் மூவில இந்த மாதிரி ஃப்ரேம் ஆயிட்டாங்கன்னா அவங்களால வந்துட்டு சந்தோஷமா வாழ முடியல. ம் சகஜமா வா மக்களோட மக்களா வாழ முடியல. அதெல்லாம் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? உன்னையத்தான் ஸ்டோரி சொல்ற சீரியல் வாய்ப்புன்னா வரும் அக்கா, ட்ரை பண்ணுங்க, பார்க்கலாம். கம்பம் மீனா இருக்காங்கல்ல, அவங்க வந்து எங்க ஊர்ல தான் உத்தவம்பாளையத்துல அந்த எல்ஐசியில் ஒர்க் பண்ணவங்களாமா. ஒரு நாள் அவங்க ஏதோ இதுலேயே வந்தப்போ சொன்னாங்க. நல்லா தானே நடிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு பேத்தியோ பேரனோ பிறந்திருக்குன்னு நினைக்கிறேன், பேரன்னு நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் சொல்லுங்கள். இன்னைக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ்மா, வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ். சீரியலில் நடிக்கிறாங்கல்ல கம்பம் மீனா. உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கலாம்னா ஆசைய ஆசையா பேசுவீங்களா லைஃப்லாம்? நானா இந்த லைவ்ல பேசுறதுதாங்க. எனக்குக்கா கண்டிப்பா பார்சல் பண்ணி விடட்டா? பார்சல் பண்ணி விட்றேன். அக்கறை சீமை அழகினிலே மனமாட கண்டு முதன்மையிலே மயங்குகிறேன். ஏன் சோகமா பேசுறீங்க மகேந்திரன்? சோகமாலாம் இல்லை, எப்பவும் போலதான் பேசுறேன். என்னன்னா இப்ப சாப்பிட்டல, உண்மையை சொல்லிட்டா சாப்பிட்டல. குமார் ஒரு கால் மணி நேரம் தூங்கினாதான் நிம்மதியா இருக்கும். இப்ப லைவை நான் முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு எப்போ அப்படின்னு தூங்க போறேன். Parcel I am waiting. சரியா? இப்போ போய் தூங்க போகிறேன். உங்களை உங்களுக்கெல்லாம் ஒரு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு அப்படியே ஒரு பெட்டை போட்டோம்னா அறுபத்தி ரெண்டு பேர் பார்த்துருக்கீங்க, பன்னெண்டு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. என்னங்கடா?
ஏப்பா என்ன பண்ண போறீங்க? பம்பரம் விட போறீங்களா? Hi hi. போய் தூங்குங்கக்கா. ஆமா, கண்ணெரியுது. Happy sweet dreams. Yes. என்ன ஒர்க் பண்ணுறீங்க? Singer tailor. உங்களுக்கு ஏஜ் எவ்வளவு சொல்கிறீங்க? நீங்களே குத்து மதிப்பாக ஒரு ஏஜை போடுங்க. அக்கா நல்லா தூங்கி எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக வாங்க. காலையில் தூங்கி எந்திரிச்சு தான் வந்தேன். ஆனால் இப்போ ஒரு கிளைமேட் இருக்குது, ஒரு சில், ஒரு வார்ம், ஒரு ஹாட், ஒரு இதாக இருக்குது. அப்போ நல்லா தூக்கம் வரும். இப்போ சாப்பிட வர செஞ்சுருக்கோம். இப்போ என்ன பண்ணோம்னா லைட்டாக அந்த பீஸ் எடுத்து அப்படி வச்சுட்டு அப்படியே தூங்கணும். அருள் வருமா? முப்பத்தி ஏழு உங்கள் ஏஜ் கரெக்டா? தப்பு. பப்ளி மாஸ் மாதிரி இருக்கு. Hi hi. பாரு ப்ரொஃபைலில் இங்கேருந்து இதுவரை என்ன என்ன போட்டிருக்கீங்க? சந்தனம், சந்தனம் தப்பி நடுவில் ஒரு சோப்பு போட்டு வச்சு அவர் போட்டிருக்காரு பம்பரம் எங்கம்மா விடுறதுன்னு. பா பொப்பா, இதுக்கு பேர் தாங்க ஊரை ஏமாத்துறதே. ஹாய் அக்கா, என்ன சாப்பிட்டீங்க? Fried rice. அப்போ உங்கள் age thirty three exact maybe. Shiva சிவாய சிவ சிவாய. அதுவும் சிவன் பாட்டு பாடினா எனக்கு ரொம்ப அப்படியே வேன்னு வருது. ஹாய் பிளாக் ரோஸ், எந்த ஊர்? திருப்பூருங்க. சங்கர், ஹாய் சங்கர். சரி ஓகேம்மா, எல்லாருக்கும் பாய். நான் போயிட்டு வரேன், தூக்கம் வருது. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு நான் சூப்பர் சூப்பர். நீங்கள் கலாய். தூக்கம் வந்துடுச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டா? ரெஸ்ட் எடுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே வேலைக்கு ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு வேலை செய்யணும். இன்னி நைட்டு எட்டரை வரையும் எந்திரிக்க முடியாது தங்கங்களா. தங்கங்களே, இனி எங்கள் என்ன நேரம் எங்கள் வீட்டில் பெற்று போட்டாங்களோ. பதினெட்டு வயசுலேருந்து இந்த நிமிஷம் வரையும் வேலை பார்த்தே சாகுறேன். நம்மளுக்கு ஒரு டாக்டர், இன்ஜினியர் அந்த மாதிரி பெரிய பெரிய மாப்பிள்ளையெல்லாம் வந்துருந்தா நம்ம இப்படியெல்லாம் கஷ்டப்பட முடியுமா? ஹவுஸ் ஒய்ஃபாகவே வாழ்ந்துக்கலாம். மதுரை திருப்பணம்.
எந்திரிங்க, மணி ஆயிடுச்சு.
ஓய் இப்போ உட்காரு. முன்னைக்கெல்லாம் ஒன்னே முக்காலுக்கு தான் எந்திரிப்போம். உனக்கு தான் போன் வருதுல, எதுக்குள்ள வர்ற? போனே பேசிட்டு. நைஸ், நன்றி, பாய்.
என்னக்கா என்ன பண்ற?
உங்க நைட்டு எயிட் ஃபிஃப்டின்னு பர்த் டைம். அப்படியா? Okay, bye bye bye.